நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். நாம் அழைக்கப்பட்டுள்ள பரம அழைப்பு, தேவனாலே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது ஒரு பரம அழைப்பு. எல்லா மனுஷருக்கும் உலகத்தில் இருக்கிற அநேக கோடான கோடி ஜனங்களுக்கு கிடைத்திராத ஒரு அழைப்பு. அந்த அழைப்பு என்ன என்பதை குறித்து நாம் இந்த நாளிலே பார்க்க போகிறோம். 1 கொரிந்தியர் 1 அதிகாரம் 26-28 வரையிலும் பார்ப்பீர்களேயானால், தேவன் அழைச்சிருக்கிறார், சர்வ வல்லவர் அழைத்திருக்கிறார். ஆனால் அழைக்கப்பட்ட ஜனங்களில் பூமியில் நாம் ஒன்றும் பெரிய பரிசுத்தவான்களாக இருந்துடல, ஞானிகளாக இருக்கல. அது என்ன ஏதுன்னு பார்க்க போகிறோம். எப்படிப்பட்டவர்களை அழைத்திருக்கிறார் பாருங்கள். எப்படி எனில் சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். என்ன தெரிந்து கொண்டார்? அவருக்கு பிள்ளைகளாக இருக்கும்படி. ஹலோ, இன்னும் அவரோடு கூட பரலோகத்தில் வந்து சேரும்படிக்கு. ஆனால் இதுக்கெல்லாம் என்ன மெயினாக தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பரிசுத்தவான்களாக மாற வேண்டியிருக்கு. முதலாவது நீதிமான்களாய் மாறி, இன்னும் அதிகமாய் பரிசுத்தவான்களாகவும் மாறி, அதில் சுதந்திரத்தில் பங்கடைகிறவர்களாய் மாற வேண்டியிருக்கு. இயேசு கிறிஸ்துவோடு கூட பங்கடைகிறோம். இந்த அனுபவத்தை என்னன்னு பார்க்க போகிறோம். அழைக்கப்பட்ட நம்மெல்லாம் தகுதி உள்ளவங்க யாரும் இல்லை, இதைத்தான் வாசித்தோம். ஆனால் இன்னும் அதிகமாக பார்த்தீங்கன்னா, தாயின் கருவில் உருவாவதற்கு முன்னமே நாமெல்லாம் துர்க்குணத்தில் உருவாகி தாயின் வயிற்றில் எப்படித்தான் வந்தோமா? பாவத்தில் கர்ப்பம் தரிக்கப்பட்டு வந்தோம். தாங்கினார், ஏந்தினார், தப்புவித்தார். இன்னும் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற மற்ற எல்லா ஜனங்களையும் விட நாம் எவ்வளவோ பின்தங்கி இருந்தாலும் நம்மையே தெரிந்து கொண்டாராம். பலவீனமானவைகள், இழிவானவைகள் உலகத்தில் பைத்தியம் என்று எண்ணப்பட்ட நம்ம அவர் அழைத்து தெரிந்து கொண்டு தம்முடையவர்களாக இருக்கும்படி தம்மோடு சேர்த்து கொள்றார். எப்படின்னு பார்க்க போகிறோம். எபேசியர் 1 அதிகாரம் 18-19 பார்த்தீங்கன்னா, தாம் நம்மை அழைத்ததினால் நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும். அழைத்தவர் சாதாரணவர்ல, வானத்தை பூமியை சிருஷ்டித்தவர், சகலத்தையும் சிருஷ்டித்தவர், வல்லவர், அவர் அழைத்திருக்கிறார். உங்கள் நம்பிக்கை என்ன? அழைத்தவர் இப்படிப்பட்டவராக இருக்கிறதுனால நம்பிக்கை இன்னதென்றும், பரிசுத்தவான்களிடத்தில் தமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்றும் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். பார்த்தீங்களா? இதைத்தான் கொலோசியர் 1:13 வாசிக்கிறோம். அவர் இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி தம்முடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு வந்து உட்படுத்துகிறாரு. அழைக்கப்பட்ட நம்மளைத்தான் இன்னும் தெரிந்து கொள்ளப்படும்படிக்கு அவர் உள்ளே கொண்டு வந்து குமாரன் ஆளுகை செய்யும்படி அவருடைய ராஜ்யத்துக்குள்ளே உட்படுத்துகிறாரு. அதிலே 12ஆம் வசனம் வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் நாம் பங்கடையும்படிக்கு இப்படி செய்தாராம். 1 கொரிந்தியர் 1:9 தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். பார்த்தீங்களா? இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியமாகவே இருக்கணும், அவரை விட்டு பிரியாமல். இல்லை அதிகமாக அவர் சொல்கிறாரு, அதில் பிதா உண்மை உள்ளவராக இருக்கிறாராம். கொஞ்சம் நீங்கள் விலகினாலும் பிதாவானவர் அதை சரியாக்கும்படி வர்றாராம். அதான் கனி கொடுக்கிறத பற்றி பேசும்போது சொல்லுவார், அவர் திராட்சை செடி, நீங்கள் அதனுடைய கொடிகள், பிதாவானவர் தோட்டக்காரர். <laughs> இதைத்தான் இங்கே சொல்கிறாரு. அவர் கிறிஸ்துவுடனே கூட ஐக்கியமாக இருக்கும்படிக்கு உங்களை அழைத்த தேவன். இதான் பரம அழைப்பு. வேற இன்னும் இல்லை, தனியாக இல்லை, நீங்கள் உங்கள் மாம்சத்தில் இல்லை, வேறே ஒருவருடையவராகி குமாரனுடைய சரீரத்துக்குள்ளே ஒட்டப்படுறோம். ஒரே சரீரமாக நாம் மாறுகிறோம். 1 கொரிந்தியர் 1:21 எப்படி எனில் தேவ ஞானத்துக்கு ஏற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாது இருக்கையில் பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று. அது என்னன்னு பார்க்குறோம். இது சுய ஞானம் இல்லை, தேவன் தான் நமக்கு அந்த ஞானத்தை கொடுத்து அவரோடு ஐக்கியமாக இருக்க பண்ணுகிறார். அதை பார்க்கலாம். 1 கொரிந்தியர் 1:23 ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாக இருக்கிறார். இந்த தேவ பலனும் தேவ ஞானமும் வந்திருந்தா தான் அந்த அழைப்புக்குள்ளே நிலைத்திருக்க முடியும். ஹலோ, நம்ம வளர முடியும். அதனால தான் அந்த காரியத்தை குறித்து இவ்வளவாய் திட்டவும் தெளிவுமாக சொல்கிறாரு. எபேசியர் 4:3-4-7 கிறிஸ்துவினுடைய ஈவின் அளவுக்கு தக்கதாக நம்மில் அவனவனுக்கு கிருபை அளிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாருக்கும் கிருபை ஒன்று போல அளவில் இல்லை. அவருடைய ஈவின் அளவு, கிறிஸ்துவனுடைய ஈவின் அளவுக்கு தக்கதாக ஒவ்வொருவருக்கும் கிருபை அளிக்கப்பட்டு இருக்கிறது. அந்த கிருபையை பற்றி இன்னும் நிறைய காரியங்கள் இருக்குப்பா. பிலிப்பியர் 3:14 வாசிங்கன்னா, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி நாமளும் தொடருகிறோம். ஒவ்வொருவரும் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கிறோம். அந்த தொடர்ந்து போகிற காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் போய் பங்கடையும்படி, பரலோகத்தில் தேவனுக்கு முன்பாய் பரிசுத்தவான்களாய் நிற்கும்படி, இன்னும் அதற்கு மேலாய் இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை தரித்தவர்களாய் அவராகவே மாற்றப்பட்ட அனுபவத்தில் நாம் அங்கே இருப்போம். மாம்சமும் இரத்தமும் சரீரமும் முற்றிலும் மாற்றப்பட்ட நிலையில் நாமே அவருடைய சரீரமாய் அங்கே இருக்கிறத நாம் பார்க்க முடியும். 1 தெசலோனிக்கேயர் 2:11 மேலும் தம்முடைய ராஜ்யத்திற்கும் மகிமைக்கும் உங்களை அழைத்த தேவனுக்கு நீங்கள் பாத்திரராய் நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறாரு. அவருடைய ராஜ்யத்துக்கு ஏற்ற பங்கடையும்படிக்கு அந்த அழைப்பு வந்திருக்குது. உங்களை அழைத்த தேவனுக்கு நீங்கள் பாத்திரராய் நடக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதுதான் தேவனுடைய ராஜ்யம். புசிப்பும் குடிப்பும் அல்ல. ஆச்சரியமாக இருக்கும். உலகத்தானை போல வாழ்கிறதல்ல, அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, அழியாததும் நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்தை தேடுகிறவர்களாக நாம் அவருடைய நீதியிலும் பரிசுத்த ஆவியின் சந்தோஷத்திலும் வாழ்கிற அனுபவம் தான் அந்த ராஜ்யம். ஆகவே தான் அந்த ரோமர் 14:17, 18 தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாயிருக்கிற சந்தோஷமாய் இருக்கிறது சொன்னார். இதுதான் அழைப்பு இந்த உலகத்தில். இந்த அழைப்புக்குள்ளே இருந்து வளர்ந்தா தான் பிதாவுடைய ராஜ்யத்தில் உள்ளே போய் நாம் சேர முடியும். 2 தெசலோனிக்கேயர் 2:13 கர்த்தருக்கு பிரியமான சகோதரரே, நீங்கள் ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறதினாலும் சத்தியத்தை விசுவாசிக்கிறதினாலும் இரட்சிப்படையும்படிக்கு ஆதி முதல் தேவன் உங்களை தெரிந்து கொண்டபடியினாலே. தேவன் ஆதி முதல் தெரிந்து கொண்டது எப்படிங்கிறத நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. தேவனுடைய ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறதுனாலும் சத்தியத்தை விசுவாசிக்கிறதினாலும் இரட்சிப்படையும்படிக்கு. ரட்சிப்புக்குள்ளே இன்னும் கடந்து போக வேண்டியிருக்கு. வெறும் ஞானஸ்தானத்தில் மட்டும் இல்லைப்பா, ரட்சிப்பு பூரணப்படுத்தப்பட வேண்டியிருக்குது. 2 தெசலோனிக்கேயர் 2:14 இந்த அழைக்கப்பட்ட அழைப்பு இன்னும் எவ்வளவு நீண்டு போகுதுன்னு பாருங்கள். நீங்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அடையும் பொருட்டாக எங்கள் சுவிசேஷத்தினாலே ரட்சிப்புக்கு அவர் உங்களை அழைத்தார். பார்த்தீங்களா எப்படிப்பட்ட ரட்சிப்பா அது? இயேசு கிறிஸ்துவின் மகிமையை, இயேசு கிறிஸ்துவுக்கு என்னென்னலாம் தேவன் மகிமையை இந்த பூமியில் கொடுத்திருந்தாரோ அதையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே மாத்திரம் இல்லை, பரலோகத்திலையும் போய் அவர் எங்கே இருக்காரோ அங்கே நாமும் போய் இருப்போம். இதான் இயேசு யோவான் 17ஆம் அதிகாரத்தில் ஜெபம் பண்ணுறாரு.
அதே தான் எல்லா காரியத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் கிறிஸ்து இயேசுவுக்கு உள்ளாக. 2 தீமோத்தேயு 1:9 அவர் நம்முடைய கிரியையின்படி நம்மை ரட்சியாமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதி காலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார். இது பெரிய காரியப்பா. எபிரேயர் 3:1 பார்க்குறோம். இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நம்ம தான் இப்படி கூப்பிடுறாரு. நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். நமக்கு முன்னாடி அவர் நிற்கிறார், பிரதான ஆசாரியராக அப்போஸ்தலராக இருக்கிறாரு. அவருக்கு பின்னாடி சீஷர்களாய் கடந்து போக வேண்டி இருக்குது. ஆச்சரியமாக இருக்கும்ப்பா, அவரை கவனித்து பாருங்கள்னு சொன்னார். அதுலேயே 2ஆம் வசனத்தில் மோசே தேவனுடைய வீட்டிலெங்கும் உண்மையுள்ளவனாக இருந்தது போல இவரும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு உண்மையுள்ளவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஜனத்தை வழி நடத்தும்படிக்கு அவரை ஏற்படுத்தி வச்சிருக்கிறார் குமாரனை பிதா. அவர் நமக்குள்ளே இருந்து அவர் வீடாகிய நம்முடைய சரீரத்துக்குள்ளே அவர் உண்மையுள்ளவராக இருப்பார். ஆவி, ஆத்மா, இருதயம், மனது எல்லாத்தையும் புதுப்பிப்பார், சகலத்தையும் வழி நடத்துவார். அதில் தான் மோசேயை காட்டிலும் இந்த வீட்டுக்கு இவர் தான் சொந்தக்காரர், பங்குள்ளவர், சுதந்திரவாளி, குமாரன். ஆகவே இந்த வீட்டில் எங்கேயும் உண்மையுள்ளவராய் அவர் இருந்து வழி நடத்துவார். கிறிஸ்து அந்த பரம அழைப்பை சரியாக வழி நடத்துகிற அந்த அனுபவத்தை நீங்கள் பார்க்க முடியும். 1 பேதுரு 5:10 கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராய் இருக்கிற சகல கிருபையும் பொருந்தின தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி சிறப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக அப்படின்னு சொல்கிறாரு. சரி, 2 பேதுரு 1:4-8 வரையிலும் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாய் ஆகும் பொருட்டு தான் அழைச்சிருக்காரு. அந்த மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்கள் நமக்கு அளிக்கப்பட்டு இருக்கிறது. இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதையுள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோட தைரியத்தையும், தைரியத்தோட ஞானத்தையும், ஞானத்தோட இச்சை அடக்கத்தையும், இச்சை அடக்கத்தோட பொறுமையையும், பொறுமையோட தேவ பக்தியையும், தேவ பக்தியோட சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வழங்குங்கள். இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை அழைத்தவர், அந்த அழைப்பில் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வீணரும் கனியற்றவர்களுமாய் இருக்க ஒட்டாது. அதிலே 11ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இவ்விதமாய் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவனுடைய நித்திய ராஜ்யத்துக்கு உட்படும் பிரவேசம் உங்களுக்கு பூரணமாய் அளிக்கப்படும் சொல்கிறாருப்பா.
இதான் முக்கியமான காரியம். இதில் நீங்கள் இருந்து பலப்பட வேண்டியதாக இருக்குது. இதான் பரம அழைப்பு. இந்த அழைப்பில் ஏதோ ஒன்று ரெண்டு காரியங்களை நான் எடுத்து சொல்லியிருக்கிறேன். இன்னும் அநேக காரியங்கள் இருக்குது. நீங்கள் உள்ளே கடந்து வரணும். உங்களை பலப்படுத்துவார். அழைத்தவர் உண்மை உள்ளவர். இன்னும் அதிகமாய் அது ஒரு பரம அழைப்பு. குமாரனோட ஐக்கியமாக இருந்து செயல்பட வேண்டியிருக்குது. பரிசுத்த ஆவியோடு கூட இருந்து செயல்பட வேண்டியிருக்கு. அப்போ தான் இந்த அழைப்பில் அவர் உதவி செய்கிறார். பிதாவாகிய தேவன் அதை அறிய முடியும், தெரிந்து கொள்ள முடியும். இன்னும் குமாரன் நம்மளோடு கூட இருக்கிறபடியினாலே இந்த அழைப்பை உறுதிப்படுத்துவார், கொண்டு சேர்ப்பார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அதுக்கு தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிதாவிடத்தில் பரலோகத்தில் கொண்டு போய் அந்த ராஜ்யத்தில் சேர்க்கிற வரையிலும் நம்மை இன்னும் அதிக அதிகமாய் பலப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோமா? பயப்படாதம்மா ஐயா, பயப்படாத, கலங்காத, திகையாத. உன் தேவைகள் என்னவா இருந்தாலும் சரி, இந்த காரியத்தை அறிஞ்சுக்கோங்க. நான் எதுக்கு அழைக்கப்பட்டேன் இந்த பூமியில், எதுக்காக என்னை தெரிந்து கொண்டார்? பழுகி பெருகி நிறைய பிள்ளை குட்டிகளை பெற்றெடுத்து குடும்பமாக பெருசாக வாழ்ந்து மறிக்கிறதுக்கு மாத்திரம் இல்லை, நீங்கள் அவருடைய பிள்ளையாய் உங்களுக்கு பிறக்கிற பிள்ளைகளையும் அவருடைய பிள்ளைகளாய் முற்றிலுமாய் மாற்றி அவருக்குள் கடந்து போகிறதுல தான் அந்த பரம அழைப்பு. அதில் பங்குள்ளவர்களாக இருக்கணும். ஆசீர்வாதமாக இருப்பீங்க, ஒரு குறையும் இருக்காது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவனே, இந்த பூமியில் வாழ்கிற நாட்களிலே தேவரீர் நீர் எங்களை எதற்காக அழைத்திருக்கிறீர், எதற்காக நீர் தெரிந்து கொண்டீர் என்பதை குறித்து இன்னும் ஆழமாய் உம்முடைய வேதத்திலே நாங்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாய் எங்கள் ஒவ்வொருடைய மனக்கண்களையும் பிரகாச ஆக்கி தருப்பா. இன்னும் அதிகமாய் தேவனே உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் கொண்டு அதிகமாக எங்களை உள்ள நடத்தும், வழி நடத்தும், காத்துக்கொள்ளும். முற்றிலுமாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோப்பா. அழைத்த அழைப்பிலே நாங்கள் நிலை நிற்கத்தக்கதாய் நாங்கள் விழுந்து விடாதபடிக்கு தேவனே நிற்கிறேன் என்று சொல்லுகிற எவனும் விழுந்து விடாதபடிக்கு ஜாக்கிரதையாய் உள்ளவர்களாய் இருக்கத்தக்கதாய் எங்களுக்கு நான் அதிகமான காரியங்களை வெளிப்படுத்தி தாரும். கடைசி நாட்களில் அப்பா நாங்கள் இருக்கிறோம் என்பதை அறிந்து இன்னும் பலப்பட உதவிச்சு. கர்த்தரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
For contact Evangelist KP John David, Door of the Life Ministries, Kovilpatti, 628502. Phone number 7200620090, 8072148809. Bank details: State Bank of India, Kovilpatti. Account number 1101779510.
01, branch code 00859, IFS code SBIN0000859, MICR code 627002011, SWIFT code SBININBB469.